பிராமணர்கள் என்பவர்கள் யார்? கோயில்களில் பூசை செய்பவர்கள் பிராமணர்களா? வேதம் கற்றவர்கள் பிராமணர்களா? ஒருவரது தந்தை பிராமணராக இருப்பின் அவர் பிராமணராகிறாரா? பிராமணர்கள் யார் என்பதை கிருஷ்ணரும் புத்தரும் எவ்வாறு கூறியிருக்கிறார்கள் என்று பார்ப்போம். கிருஷ்ணர் மனித குண இயல்புகளை நான்கு வகுப்புகளாக பிரித்து அதிலே மிகச்சிறந்த குண இயல்புகளை கொண்டோராக பிராமணர்களை குறிப்பிடுகிறார். இதேபோன்று புத்தர் பிராமணரைப் பற்றி தம்மபதத்தில் பல்வேறு இடங்களில் கூறுகின்றார். தம்மபதம் எனும் நூலிலுள்ள 26வது இயலாக பிராமணவியல் என்ற ஒரு இயலையே வைத்திருக்கிறார்கள். பிராமணவியல் செய்யுள் 393இல் இவ்வாறு கூறுகிறார். இச்செய்யுளின் தமிழ் விளக்கம்: சடைமுடியாலும் குலத்தாலும் ஒருவர் பிராமணராவதில்லை. உண்மையையும் அறத்தினையும் அறிந்தவர் எவரோ அவரே தூய்மையானவர், அவரே பிராமணரும் ஆவார்.